வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதி நாம் பார்க்க போகிறது ARANI. ஸோ இங்கே வரக்கூடிய எல்லா தொகுதியிலுமே ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் ஒரு ஜாதகத்தை மட்டும் பார்த்து வேகமாக போகலாம். ஸோ ARANI தொகுதியில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ARANI இதில் ARANI தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு தரணிவேந்தன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு கஜேந்திரன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரு கணேஷ்குமார் அவர்கள் நின்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு பாக்கிய லட்சுமி அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் யாரோட ஜாதகமும் நமக்கு கிடைக்கல. ஸோ ஜாதகம் இருந்தால் நம்ம ஜாதகத்தை போட்டு ரிசர்ச் பண்ணலாம். இதில் கிடைக்கல. அவங்களுடைய பத்திர பிரமாணம், அதாவது இந்த election கமிஷனில் ஒரு இது கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவங்க டேட்டாலாம் கொடுக்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர், சொத்து மதிப்பு, அவங்க மேலே இருந்த கிரிமினல் கேஸ், அசட் எல்லாத்தையும் கொடுக்கும்போது அதில் ஆதார் அட்டை, பேன் கார்டு, ஓட்டர் ஐடி கொடுப்பாங்க. அதில் இருக்க டேட்டா பர்த் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவர் 1900 தரணிவேந்தன் சார் வந்து பார்த்தீங்கன்னா 1986 அவரோட மனைவி ஒன்றிய குழு தலைவராக இருந்திருக்காங்க. 6 முறை ஒன்றிய செயலாளர் இருந்திருக்காரு. அதே மாதிரி இப்போ கூட 7வது வருஷமா மாவட்ட துணை செயலாளர் இருந்திருக்காங்க. அவருடைய ஜாதகம் வந்து பார்க்கும்பொழுது 2 கிரகம் பலமா இருக்கு, குருவும் புதனும் லக்னத்துல. அதே மாதிரி சனி பகவான் சொந்த நட்சத்திரத்துல இருக்காங்க. ஸோ இவருடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 கிரகம் பலமா இருக்கு. கஜேந்திரன் அவரோட ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர் வந்து இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் 12 இயர்ஸாக இருக்காரு. ரைஸ் மில் நடத்துறாங்க பொழுது கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ளூ மெட்டல் நடத்துறாங்க. திருவண்ணாமலை பண்டகச்சாலை செயலாளராக இருந்திருக்காரு ஏடிஎம்கே ஃபீல்டில். இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, சந்திரன், செவ்வாய் 3 கிரகம் பலமா இருக்கு. கணேஷ்குமார் அவருடைய ஜாதகம் பார்த்தா அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில 2011ல இருந்து 2016 வரைக்கும் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அவர் வந்து 24/4/1984 பிறந்திருக்காரு. ஸோ இவங்க 3 பேருக்குமே வந்து ஜாதகம் கிடைக்கல. ஸோ அதனால கோச்சார பலன் தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த கோச்சார பலன், அதாவது அவங்களுடைய பிறந்த தேதி என்று இருந்த கிரக அமைப்பு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கோச்சாரத்தில் ஒரு கிரக அமைப்பு இருக்கு. அவங்க பிறந்த அன்னைக்கு இருந்த ஜனனகால டேட்டா பர்த்தில் இருந்தக்கூடிய கிரகங்கள் இன்றைக்கு கோச்சாரத்தை பார்க்கும் பொழுது திரு தரணிவேந்தன் அவர்களுக்கும் கஜேந்திரன் அவர்களுக்கும் நல்லா இருக்கு. ஸோ அதில் தரணி சாருக்கு 3 கிரகம் வந்து குருவின் பார்வையில் இருக்கு. அவருக்கு ஒரு கிரகம் குருவின் பார்வையில் இருக்கு. இவருக்கு சனியோட 2 கிரகம் சுபத்துவமா நல்லா இருக்கு. அவருக்கு ஒரு கிரகம் நல்லா இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது திரு தரணிவேந்தன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஸோ கோச்சார கிரக அடிப்படையிலையும் தசாபுத்தியுமே வந்து இவருக்கு திரு தரணிவேந்தன் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த தொகுதியில வெற்றியாளராக நம்ம கணிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு தரணிவேந்தன் அவர்கள் வெற்றி பெறுகிறார். ஸோ இந்த தொகுதியில் இதுக்கு முன்னாடி வந்து அரக்கோணத்திலையும் ஸ்ரீபெரும்புதூர்லையும் ARANI யில் ஒரு முறை ஏவி மூர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றார். அவர் நம்ம வாடிக்கையாளர். இந்த முறை அவர் நிற்கலை.
ஸோ ARANI தொகுதியில் திரு தரணிவேந்தன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெறுவார் என்பது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய 3 பேர் கோச்சார நிலைகள்ல இவருடைய கோச்சார நிலைகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கின்ற கணிப்பு. அப்படி அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நாம் கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ARANI யில தரணிவேந்தன் திமுக வெற்றி. ஸோ இந்த நேயர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ARANI யில் இருக்கவங்க நண்பர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கட்சியில, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாமக, இது மாதிரி எந்த கட்சியில் இருந்தாலும், காங்கிரஸ், எந்த கட்சியில் இருந்தாலும், நாம் தமிழர் கட்சி, உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா, அரசியலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் ஜாதகத்தில் உண்டான்ற மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு சீரியஸ் வீடியோஸ் போட போகிறேன். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் அதை பற்றின வீடியோ வரும். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை மேட்ச் பண்ணிட்டு என் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குது அப்படின்றது ஜெயிக்க, அவங்க ஜாதகத்தில் எதிர்காலத்தில் அரசியல்வாதி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்ற மாதிரி ஒரு வீடியோஸ் போட போகிறோம், பாருங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர் வருகையை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ ஆகஸ்ட் முதல் வாரம் கிடைக்கும். அதனால அந்த வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.